அனைவருக்கும் வணக்கம். கணேசன் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய கா இனிய வணக்கங்கள். தலைப்புச் செய்திகள். பொறுப்பு கூறல் நல்லிணக்க செயன்முறையை பாதிக்குமா? வீதியை கடக்க முயன்ற முதியவர் விபத்தில் பலி. யாழ்ப்பாணத்தில் இராணுவ பயன்பாட்டிற்காக காணி சுவீகரிக்கும் முயற்சி தொடர்கின்றது. காணிகள் விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கூற்று வெறும் காற்றில் பறந்தது. காணாமல் போனோர் அலுவலகத்தில் இராணுவத்திற்கு எதிராக மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் பதிவு. இஸ்ரேலை கண்டித்து பதாகை ஒட்டிய இளைஞர் கைதானார். இலங்கை இந்திய மீனவர்கள் பேச்சுவார்த்தையில் இணக்கம். இழுவை மடி தொழிலை படிப்படியாக நிறுத்த முடிவு. இடிந்து விழுந்த மேம்பாலம். காப்போத சாதாரண தர பரீட்சை எழுதிய எண்பத்தி எட்டு வயது மூதாட்டி. இளைஞர் யுவதிகள் இடையே மனநிலை பிரச்சினை அதிகரிப்பு. ஒஸ்கார் விருது பெற்ற பாலஸ்தீனிய இயக்குனரை விடுவித்தது இஸ்ரேல் படை. தென்கொரியாவில் பற்றி எரியும் காட்டுத்தீ, பதினெட்டு பேர் உயிரிழப்பு, பத்தொன்பது பேர் படுகாயம். இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் கணேசன் குரல் செய்திகளுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்ப்பதற்காக உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். படைத்தளபதிகள் உள்ளிட்ட நான்கு பேர் மீதான பிரிட்டனின் தடை பொறுப்பு குரல் நல்லிணக்க செயன்முறையை பாதிக்குமா? இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் அவை தொடர்பில் உள்நாட்டு பொறிமுறை பொறுப்பு கூறல் பொறிமுறை ஊடாகவே நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ள வெளி வெளி விவகார அமைச்சர் விஜித கோரத், இலங்கையின் பாதுகாப்பு படைகள் சார்ந்த மூவர் உட்பட நான்கு பேர் மீதான பிரிட்டனின் தடை பொறுப்பு கூறல் மற்றும் நல்லிணக்க செயன்முறைக்கு பா பாதிப்பை பங்கத்தை ஏற்படுத்தும் என்று வெளியிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் பயன்பாட்டிற்காக காணி சுவீகரிக்கும் முயற்சி தொடர்கின்றது. காணி காணிகள் விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கூற்று காற்றில் பறந்தது. யாழ் மாவட்டத்தில் இரு பிரதேச செயலக பிரிவுகளில் பொதுமக்களின் காணிகளை இராணுவ பயன்பாட்டிற்காக சுவீகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. காணிகளை தமக்கு வழங்குமாறு கோரி இராணுவம் பிரதேச செயலர்களிடம் கோரிக்கை கடிதங்களை முன்வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவு மற்றும் கோப்பாய் பிரதேச செயலக பிரிவுகளில் காணிகளை சுவீகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் கோப்பாய் கைதடி வீதியில் தற்போது இராணுவத்தின் பயன்பாட்டில் உள்ள இருபத்தெட்டு தனியாருக்கு சொந்தமான பதினோரு ஏக்கர் காணியை தமக்கு வழங்குமாறு கோரி இராணுவம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதேபோல் யாழ்ப்பாணம் பிரதேச செயலகர் பிரிவில் சிங்கள மகா வித்தியாலயத்திற்கு வடக்கு புறமாக தற்போது இராணுவத்தின் பயன்பாட்டில் உள்ள காணியையும் தமக்கு வழங்குமாறு யாழ்ப்பாண பிரதேச செயலகத்திடம் இராணுவம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டு தனியார் காணிகள் அடங்கலாக சுமார் இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி இருநூ இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு தசம் ஒன்பது மூன்று ஏக்கர் காணிகள் உள்ளதாக மக்களின் காணிகள் மக்களிடமே கையளிக்கப்படும் என ஜனாதிபதி அனுர திசாநாயக்கா கூறியிருப்பதற்கு மாறாக காணிகளை சுவீகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தொடர்பாக மக்கள் விசனமடைந்துள்ளதுடன் ஜனாதிபதியின் கூற்று பொய்யா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இலங்கை இந்திய மீனவர்கள் பேச்சுவார்த்தையில் இலங்கை இந்திய மீனவர்கள் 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 பிரச்சினைகள் தொடர்பாக இருநாட்டு மீனவர்களும் பேசி தீர்வினை காணலாம் என கூறியிருக்கும் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர் சங்கத்தின் தலைவர் இயேசுராஷா இழுவை மடி தொடர்பில் பல தொழில் தொடர்பில் படிப்படியாக நிறு முடியும் எனவும் கூறியுள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இந்திய இலங்கை மீனவர் சங்க பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையின் பின் ஊடகங்களுக்கு கருத்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இராணுவத்துக்கு எதிராக மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் பதிவு பதிவு காணாமல் போனோர் தொடர்பான அலுவலக அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் முறைப்பாடுகளில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் இராணுவத்தை தொடர்புபடுத்தியவை என அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலக பிரதிநிதிகளுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்றுள்ள இடம்பெற்றுள்ளது. இதன்போது அலுவலக பிரதிநிதிகள் மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். இதன்போது மேலும் அவர்கள் கூறுகையில், காணாமல் போனோர் தொடர்பில் சுமார் இருபத்தி மூன்று ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் இராணுவத்தினால் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலானதாகும். மேலும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன்னர், ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு பின்னர் இரு முக்கிய காலகட்டங்களை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் இடம்பெற்றுள்ளன. ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன்னர் ஏழாயிரத்தி நானூற்றி ஆறு முறைப்பாடுகளும் ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு பின்னர் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் முடிவுறுத்தப்பட்டுள்ளன என்றும் கூறியுள்ளார். ஒட்டிய இளைஞர் கைதானார். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்லேவ் ஐலண்ட் பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள வணிக வளாகத்தில் ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டியதற்காக இருபது வயதான இஸ்லாமிய இளைஞர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேற்படி இளைஞர் ஸ்டிக்கர் ஒட்டியதைத் தொடர்ந்து அதனை படமெடுத்த பொலிஸ் படமெடுத்து போலீசாருக்கு அனுப்பிய நபர் ஒருவர் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போலீசார் யார் அந்த ஸ்டிக்கர்களை ஒட்டிய நபர் என கண்டுபிடித்துள்ளதுடன் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை குறித்த இளைஞர் அலுவலகத்துக்கு வரும்போது அவர் அவர் அங்கு காத்திருந்த போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். இளைஞர் கைது செய்யப்பட்ட வேளை அரச புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர்களும் இருந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர் மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டார் பட்டார். மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்த கைது குறித்து சீற்றம் வெளியிட்டுள்ள மனித உரிமைகள் ஆர்வலர்கள், இஸ்ரேலியர்கள் இலங்கையில் சட்டவிரோத விசாக்களுடன் நடமாடலாம், ஆனால் தனது சீற்றத்தை சுவரொட்டி மூலம் வெளிப்படுத்திய ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரணை செய்யப்படுகின்றார் என கூறியுள்ளனர்.
இடிந்து விழுந்த மேம்பாலம். மொரட்டுவ எகொட உயன ரயில் நிலையத்தின் மேம்பாலம் திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு கடந்த இரவு இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் தெய்வாதீனமாக யாரும் விபத்தில் சிக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். காலி நோக்கி ரயில் சென்ற சிறிது நேரத்திலேயே குறித்த பாலம் இடிந்து விழுந்துள்ளது. மொரட்டுவையிலிருந்து பாணந்துறை வரை செல்லும் பாதை தற்போது தடை செய்யப்பட்டுள்ளது. ரயில் போக்குவரத்து ஒரு பாதையில் மட்டுமே இயக்கப்படுகின்றது. தற்போது ரயில்வே துறையின் தொழில்நுட்ப அதிகாரிகள் மற்றும் மின்சார சபை அதிகாரிகள் வந்து ரயில் பாதையின் குறுக்கே இடிந்து விழுந்த பாலத்தின் இடிபாடுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி இன்று காலைக்குள் ரயில் சேவைகள் வழமை போல் இயங்குவதை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று ரயில்வே துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காப்போத சாதாரண தர பரீட்சை எழுதிய எண்பத்தி ரெண்டு வயது மூதாட்டி. காப்போத சாதாரண தர பரீட்சை இறுதி நாளான நேற்று காலை எண்பத்தி எட்டு வயதுடைய மிசலின் நியூ மிசலின் நோனா என்ற பாட்டியொருவர் இரண்டாம் தமிழ் மொழி பரீட்சையை எழுதச் சென்ற சம்பவம் களுத்துறையில் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கண்டியில் மடுகல்லையில் தனது ஆசிரிய பயணத்தை ஆரம்பித்த மிஷலின் நோனா நாற்பது வருடங்களாக பல பாடசாலைகளில் கை கற்பித்து ஓய்வு பெற்றுள்ளார். இவர் ஓய்வு பெற்று முப்பது வருடங்களாகிய நிலையில் வீட்டு வேலைகளை பார்த்தவாறு நன்றாக வாழ்ந்து வருகின்றார். இந்நிலையில் அவர் தமிழ் மொழியை கற்பதற்கு ஆர்வம் ஏற்பட்ட நிலையில் ஆசிரியர் ஒருவரின் உதவியை நாடி செல்லாது புத்தகங்களை வாங்கி படித்து தமிழ் மொழியை கற்றுள்ளார். இதற்கு அவருடைய மகள் பெரிதும் உதவியுள்ளார். இந்த நிலையில் சாதாரண பரீட்சையின் இரண்டாம் மொழி பாடத்தின் உயர் சித்தியை பெறும் எதிர்பார்ப்புடன் மிஷலின் நோனா தமிழ் மொழி பரீட்சையை நேற்று எழுதியுள்ளார். இதன் பிரகாரம் இலங்கையில் காப்போத சாதாரண தர பரீட்சை எழுதிய மிக வயதான பெண்மணி என்ற சாதனை புத்தகத்தில் அவர் இடம் பிடித்துள்ளார். இளைஞர்கள் இளைஞர்கள் யுவதிகளிடையே மனநிலை பிரச்சினை அதிகரிப்பு. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பிள்ளைகளிடையே மனநல பிரச்சினை அதிகரித்துள்ளதாக ஆலோசகர் மருத்துவர் சிராந்திகா விதானகே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தற்கொலை எண்ணம், திட்டமிடல் மற்றும் முயற்சிகள் குறிப்பிடத்தக்க சமூக பிரச்சினைகளாகவே உள்ளன என்று கூறியுள்ளார். நாட்டின் பெரும்பாலும் பதினாறு பதினேழு வயதுக்குட்ப உட்பட்டவர்களின் பதினெட்டு வீதமானோர் மனச்சோர்வு உணர்வுகளை அனுபவித்து வருவதாக தெரிவித்துள்ளார். இதற்கமைய இருபத்தி ரெண்டு தசம் நான்கு வீதம் வீதம் பேர் தனிமையை உணர்ந்திருக்கின்றார்கள் என்றும், பதினொன்று தசம் ஒன்பது வீதமான பிள்ளைகள் கவலை காரணமாக உறங்க முடியவில்லை என்றும், ஏழு தசம் ஐந்து வீதம் பேருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் நெருங்கிய நண்பர்கள் இல்லை என்றும் அவர்கள் மேலும் கூறியுள்ளார்கள். இது குறித்து அவர் மேலும் கூறுகை கூறுகையில் குறிப்பாக பெண்களில் பதினைந்து தசம் நான்கு வீதம் பிள்ளைகள் தற்கொலை எண்ணங்களை கொண்டுள்ளனர். ஒன்பது தசம் ஆறு வீதம் பேர் தற்கொலை திட்டங்களை தீட்டியுள்ளனர். ஒன்பது தசம் ஒன்று வீதம் பேர் தற்கொலைக்கு முயற்சிக்கின்றனர். கடந்த முப்பது நாட்களில் புகையிலை பயன்பாடு ஐந்து தசம் ஏழு வீதம் அதிகரித்துள்ளது என்றும், புகையற்ற புகையிலை நுகர்வு ஒன்பது ஏழு தசம் மூன்று வீதம் அதிகரித்துள்ளது என்றதும் இ சிகரெட்டுகளின் பயன்பாடும் வளர்ந்து வர வளர்ந்து வருவதும் கவலையாக உள்ளது. ஐந்து வீத தனிநபர்கள் அதை பயன்படுத்துவதாக புகார் அளிக்கின்றனர். தற்போது பிள்ளை டிஜிட்டல் சூழல்களில் அதிகமாக மூழ்கிவிட்டதால் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் இந்த பிரச்சனைகள் நீடித்து வருவதை தரவுகள் எடுத்து காட்டுகின்றன. இருபத்தி ஒன்று தசம் ஒன்பது வீதம் ஆண்கள் இன்னும் கொடுமைப்படுத்தப்படுவதாக புகாரளித்தாலும் ஒட்டுமொத்தமாக கொடுமைப்படுத்தல் குறைந்துள்ளது. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வயது மற்றும் பாலினத்தின் அடிப்படையில் பெண்களை விட ஐந்து தசம் நான்கு வீதம் அதிகமான ஆண்கள் சைபர் புலிங்கை அனுபவித்துள்ளனர் என்று கூறியுள்ளனர். ஒஸ்கார் விருது பெற்ற பாலஸ்தீன இயக்குநரை விடுவித்தது இஸ்ரேல் படை. இஸ்ரேல் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டுள்ள நோ அதர் லேண்ட் என்ற பாலஸ்தீன ஆவணப்படத்திற்கான ஒஸ்கார் விருது பெற்ற இணைய இணை இயக்குனர் கம்தான் பல்லால் விடுவிக்கப்பட்டுள்ளார். பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடி குடியேறிகள் குழுவால் தாக்கப்பட்ட நிலையில் கம்ஸ்தான் மருத்துவமனைக்கு நோயாளி காவு வண்டியில் அழைத்துச் செல்லப்பட்ட போது இஸ்ரேலிய இராணுவத்தினர் தாக்கி கம்தானை கைது செய்து பொலிஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இஸ்ரேல் இராணுவத்தின் இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனங்கள் எழுந்த எழும் எழும்பின. இந்நிலையில் கம்தான் பல்லால் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மேற்கு கரையில் உள்ள கிர்ஜாத் அர்பா பொலிஸ் நிலையத்தில் இருந்து வெளியேறியதை பத்திரிகையாளர்கள் உறுதி செய்துள்ளனர். அவருடன் மேலும் இரண்டு பேரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவரின் முகத்தில் கடுமையான காயமும் அவர் அணிந்திருந்த ஆடையின் இரத்தக்கரைகளும் படிந்திருப்பதாகவும் பத்திரிகையாளர் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவில் பத்தி எரியும் காட்டுத்தீ, பதினெட்டு பேர் உயிரிழப்பு, பத்தொன்பது பேர் காயம். ஐயாயிரத்தி ஐநூறு பேர் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் வீடுகளை இழந்து வெளியேறுமாறு உத்தரவு. தீ தீயணைக்கும் பணிக்களத்தில் ஒன்பதனாயிரம் தீயணைப்பு படை வீரர்கள். மீட்பணி கெலி மீட்பு பணி கெலி விழுந்து விபத்து, விமானி பரிதாப பலி. தென்கொரியாவில் தெற்கத்திய பகுதிகளில் காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரி எரிகின்றது. வறண்ட வானிலை மற்றும் அதிவேக காற்று வீசுவதால் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த காட்டுத்தீயில் சிக்கி நேற்று மாலை வரை பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பத்தொன்பது பேர் காயமுற்றுள்ளனர் என அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காட்டுத்தீ காரணமாக ஆண்டாங் மற்றும் இதர தென்கிழக்கு நகரங்களில் வசிப்பவர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். காட்டுத்தீ காரணமாக சுமார் நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலம் பாதிக்கப்பட்டது. மேலும் நூற்றுக்கணக்கான கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளன. இதில் பதிமூவாயிரம் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புத்தர் கோயிலும் அடங்கும். அண்டாங் அண்டாங் பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டோர் தங்களது வீடுகளிலிருந்து வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முன்னதாக தீயணைப்பு துறையினர் காட்டுத்தீ பெரும்பாலும் அணைக்கப்பட்டு விட்டதாக தெரிவித்தனர். எனினும் வறண்ட வானிலை மற்றும் அதீத காற்றோட்டம் காரணமாக மீண்டும் காட்டுத்தீ பரவியுள்ளது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணிகள் பணிகளில் கிட்டத்தட்ட ஒன்பது ஆயிரம் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நூற்றி முப்பது உலங்கு வானூர்திகள், நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தீயை அணைக்க பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
மேலும் அங்கு தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட மீட்பு பணி உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உய்ஷிங் கவுண்டிங் மலைப்பகுதியில் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி கீழே விழுந்து நெருங்கியதில் தீப்பிடித்ததாகவும் அதிலிருந்த விமானி சம்பவ இடத்திலேயே பலியானதாகவும் பலியானதாகவும் தீயணைப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.